அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம ஐம்பது அழகான இஸ்லாமிய பெண் குழந்தைகளின் பெயர்களை அதன் தமிழ் அர்த்தத்தோட பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு அருளிய இந்த பெயர்கள் நம் குழந்தைகளுக்கு நற்சான்றாக இருக்கும். பார்க்கலாமா? சாலிஹா நல்லொழுக்கம் உடையவள். ஆமினா பாதுகாப்பானவள், நம்பிக்கைக்கு உரியவள். மரியம் தூய்மையானவள். ஹாஃபிஸா பாதுகாப்பவள். ஜைனப் அழகான. ஃபாத்திமா பிரகாசம் உள்ளவள். ஆயிஷா உயிரோடு உள்ளவள். ருக்கையா உயர்வு, முன்னேற்றம். சுமையா முதல் பெண் சஹீதா. ஹலீமா பொறுமை உள்ளவள். நூர் ஒளி. ஹுதா வழிகாட்டுதல். சஃபியா தூய்மையானவள். ஹதீஜா முதன்மையானவள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் மனைவி. ஜமீலா அழகானவள். லைலா இரவு. புஷ்ரா நற்செய்தி. ஹனா மகிழ்ச்சி, சந்தோஷம். ஈமான் நம்பிக்கை, விசுவாசம். கரீமா கருணை உள்ளவள். ரஹ்மா கருணை. சப்ரா பொறுமை உடையவள். நஜ்மா நட்சத்திரம். சகீனா அமைதி. ஃபரஹ் மகிழ்ச்சி. அமல் நம்பிக்கை, எதிர்பார்ப்பு. துர்ரா முத்து. மலாக் தூதன். ஜன்னா சொர்க்கம். ஷைமா அடையாளம் கொண்டவள். நஃபீசா மதிப்பு மிக்கவள். ருபா மேடு, உயர்வு. சுரையா விண்மீன் குழாம். நுஃமான் மலர், சிவப்பு மலர். சல்மா பாதுகாப்பானவள். மக்ரமா கண்ணியம். பாரிஆ சிறந்த திறமை உடையவள். ஹஸ்னா அழகு உடையவள். தையீபா நன்மை உடையவள். ஜுஹ்ரா மலர், ஒளி. நாதியா அழைப்பவள், மென்மையானவள். விதாத் அன்பு.
மவத்தா.
பாசம்.
ஹயாத் வாழ்க்கை, பரீரா நேர்மையானவள், சல்வா ஆறுதல், பயான் தெளிவு வெளிப்பாடு, அஃபீஃபா தூய்மையானவள், சஆதா சந்தோஷம் நன்மை. அன்பிற்கினியவர்களே, இந்த ஐம்பது பெயர்களில் உங்களுக்கு எந்த பெயர் பிடிச்சது என்று கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட அழகான இஸ்லாமிய உள்ளடக்கங்களுக்கு Way to Janna சேனலை Subscribe செய்ய மறக்காதீர்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.